ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். இந்த பழனி முருகனை நம்பினால் நான் சொல்வதை ஒரு 2 நிமிடம் கேள். பழனி முருகனுக்கு அரோகரா என்று நான் சொல்வதை கேட்பதற்கு முன் பதிவிட்டு நான் சொல்வதை கேள் என் செல்லமே. நிச்சயமாக உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். நீ நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும். இதோ ஒரு நல்ல செய்திக்காக காத்திருந்தாய். உன் மனம் மகிழும்படியான நன்மை ஒன்று நடக்கப் போகிறது. ஓ முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. நிச்சயமாக நீ நினைத்தது எல்லாம் மகிழ்ச்சியாக உனக்கு ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும் என் செல்லமே. அந்த சமயத்தில் எனக்கு மகிழ்ச்சியுடன் நன்றி சொல்வாய். மன நிம்மதி மீண்டும் கிடைக்கும். கொஞ்சம் நிம்மதியாக உணர்வாய். வேலையில் சிறிய ஓய்வு கிடைக்கும். என் ஆலயத்திற்கு தூரத்திலிருந்து நீ வருவதாக ஒரு கனவு வந்திருக்கும். அந்த கனவு நனவாகும் நிச்சயமாக. குழந்தைகள் கொஞ்சம் கவலையான மனநிலையில் இருந்திருப்பார்கள். இப்போது அவர்கள் மனநிலையில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும் என் செல்லமே. இது என்னுடைய அருளால் என் கர்ம வினைகள் குறைந்துள்ளன. அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்க இருக்கின்றன என் செல்லமே. முருகா முருகா என்று பதிவிடு. நிச்சயமாக உன் வினைகளை எல்லாம் போக்கி இந்த முருகப்பெருமான் பழனி முருகன் நல்லதொரு அருள் பாலிப்பேன் உனக்கு. விதி 1000 கதவுகளை மூடினாலும் என் வேல் உனக்காக ஒரு ஜன்னலையாவது திறக்கும். ஆம் செல்லமே, முயற்சி செய்து கொண்டே இரு. நீ எண்ணியதையும் மீறி நான் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கின்றேன் இந்த பழனி முருகன். நீ நினைத்தது கூடிய விரைவில் நடக்கும் என் செல்லமே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என்று பதிவிடு நான் சொல்வதை கேட்டு. அதே நேரத்தில் நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை அல்லவா? முதலில் பயம் பயம், ஆம், அந்த பயம் கொள்வதை நிறுத்து. என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நீ வீணாக கற்பனை செய்து நம்பிக்கை மட்டும் இழக்காதே. உன் வேண்டுதல்கள் வீண் போகாது. ஆம் செல்லமே, உன்னிடத்தில் ஏதோ ஒரு இனம் புரியாத மனக்கவலை உனக்குள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. உன் புத்தி கவலைப்படக்கூடாது என்று சொல்கிறது. ஆனால் உன் மனம் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறது. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வந்துவிட்டதாய் நீ பேசுகிறாய். ஆனால் சில நிகழ்வுகள் நடக்கும்போது மூளையில் முடங்கி போகிறாய். ஏன்? சில தோல்விகள் உன் தவறை திருத்த உதவும். சில தோல்விகள் உன் தவறை திருத்த உதவும். மேலும் ஒரு சில வெற்றியை நோக்கி நகர்த்தும். எனவே எதிர்மறை எண்ணங்களிலிருந்து நீ முதலில் வெளியே வர வேண்டும் என் செல்லமே. இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த முருகப்பெருமான் அருளால் புத்துணர்வோடு பயணிப்பேன் என்று, வேண்டியதை அடைவேன் என்று நிச்சயமாக உன் மனதுக்குள்ளேயே சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு நல்லதொரு விதமாக அருள்பாலிப்பேன் என் செல்லமே. ஆகவே உன்னுடைய பிரச்சனைகள், உன் மனக்காயங்களை என்னிடம் சொல்லியிருந்ததிலிருந்து அது இன்னும் உன் உள்ளத்தில் எவ்வளவு ஆழமாக பதிந்திருப்பதை நான் நன்கு நன்கு உணர்கிறேன். நீ பேசுவதை நிறுத்தியதில்லை. நீ உன் வலியால் பேச முடியாதபடியே மௌனமாகி போனாய். அந்த மௌனத்திலும் நான் உன்னோடு இருந்தேன் என் செல்லமே. மௌனத்திலும் இருப்பேன், இருக்கிறேன், இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் காயம் ஆழமாக இருக்கலாம். அதற்கு காரணமானவர்களை சில உன் நம்பிக்கையை சிதைத்திருக்கலாம். கவலைப்படாதே, உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. இதோ உன் நெஞ்சில் எரிகின்ற ஒவ்வொரு உணர்வையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நீ சற்று ஓய்விடு, பயந்து விடாதே, நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. பூஜை, விரதம், தவம் இவையெல்லாம் எனக்கு செய்தால்தான் என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கும் என்று மட்டும் எண்ணிவிடாதே. நான் உன் உள்ளத்தில் எரியும் அன்பின் உண்மையை மட்டும் பார்த்து நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். அதனால்தான் எந்த சடங்குகளும் செய்யாமல் இருந்த உன்னை ஒருமுறை முருகா என்று கூப்பிட்ட அந்த தருணத்திலேயே நான் உன் மனதிலே வந்து தங்கிவிட்டேன். இது உன் தவமும் உனக்கு நான் தந்த வரமும். நீ வாழும் வரை என்னுடைய அருள், என்னுடைய ஆசீர்வாதம் உன் உயிரோடு கலந்திருக்கும். நீ என்னை அடைந்து உன் முந்தைய பிறவிகளில் சேமித்த பக்தியின் காரணமாகத்தான் இந்த பிறவியின் தூய்மையின் அன்பின் காரணம் இனி. ஆகவே இந்த பந்தம் எப்போதும் உடையாது என் செல்லமே. முருகா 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 என்று என்னை மனதார அழைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் நிச்சயமாக நல்லதொரு பதிலை தரத்தான் செய்கிறேன். சில உறவுகளாகவே இருந்தாலும் அவர்கள் தேவைப்படும் வரை நான் உன்னை தன்னோடு வைத்திருப்பார்கள். முக்கிய தேவைகளுக்கு மற்றவர்கள் தேர்ந்தெடுத்து மனதில் சந்தோஷம் கொள்வார்கள். அதற்கெல்லாம் கலங்காதே. எவரும் உன்னை தேர்ந்தெடுக்கவில்லை என்றாலும் நான் எப்போதும் உன்னை தேர்ந்தெடுத்து நிற்பவன். உன்னை இழக்காத அளவுக்கு என்னிடம் நெருக்கமாகவே வைத்திருப்பேன். நான் உன் அப்பனாகவும் காவலனாகவும் ஏன் நண்பனாகவும் இருப்பேன். மனிதர்களின் தேர்வுகள் மாறுபடும், ஆனால் என் தேர்வு நீதானே என் செல்லமே. அது எப்போதும் மாறாது. உன்னை காப்பவனுக்கு உன்னை வாழ்விக்க தெரியாதா என்ன? கலங்காமல் இரு, உன்னை பத்திரமாக பார்த்து கொள்வேன் இந்த பழனி முருகன். நான் உன்னுடன் இருந்து அத்தனை சதிகளையும் முறியடிப்பேன்.
உன்னுடன் இருந்த அத்தனை சதிகளையும் முறியடிப்பேன். சூழ்நிலைகள் அனைத்தும் உனக்கு எதிராக இருந்தாலும், உனக்கு உன்னை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் உனக்கு எதிராக மாறினாலும், உனக்கு இந்த பழனி முருகப்பெருமான் என்றும் துணையாக நான் இருக்கிறேனே. நான் அனைத்தையும் பார்த்து கொள்வேன். இப்போது உனக்கு நடப்பது அனைத்தும் தவறாக நடப்பது போல் காட்சியளித்தாலும் முடிவு என்பது என் கையில்தானே உள்ளது. அந்த முடிவை எப்போதும் நேர்மைக்கும் நியாயத்திற்கும் பரிசாகத்தான் நான் அளிப்பேன். என் செல்ல குழந்தையின் கோரிக்கை நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நான் எடுக்கும் முடிவு நிச்சயம் உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். சரியான நேரத்தில் அதை உனக்கு நிச்சயமாக இந்த பழனி முருகன் முடித்துத் தருவேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு, கவலைப்படாதே. உன் யோசனைக்கு எல்லாம் மேற்பட்டவன் நான். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை முதலில் ஞாபகம் வைத்துக்கொள். நீ வருத்தப்பட்டு கொண்டே இருப்பதால் எதுவும் மாறாது. பொறுமையாக இரு. ஆம் செல்லமே, பொறுமையாக இரு. உன் மீது நம்பிக்கை வைத்து உன் குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். எப்போதும் நான் உன்னுடன் தான் இருப்பேன். கவலைப்படாதே. உனக்கு நல்ல செய்தி, மகிழ்ச்சியான செய்தி, சுப செய்தி ஒன்று உன் செவியில் கேட்டு மகிழப் போகிறாய். அந்த நேரத்தில் முருகா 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 என்று என்னை அழைத்து என்னுடைய ஆலயத்திற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. அதை பார்ப்பதற்கு எனக்கு மகிழ்ச்சியுடன் நான் ஆனந்த கண்ணீர் நானும் வடிப்பேன். கவலைப்படாதே, மகிழ்ச்சியுடன் இரு. நிச்சயம் ஆனந்தமாக இருப்பாய். இந்த முருகப்பெருமானை நம்பினால் நிச்சயம் நடக்கும். ஆம் செல்லமே, உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. நீ ராஜயோகத்தில் இருந்து மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய் என் செல்லமே. கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.